Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். முஸ்லிம் வக்பு வாரியத்தில் முஸ்லிம் அல்லாதவர்களை நியமனம் செய்ய வேண்டும் என்று பாஜக அரசு ஒரு சட்ட திருத்தமானது செஞ்சிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
தவறான சட்டங்க அது, தவறான சட்டம். அப்படி வந்தீங்கன்னா இப்போ இந்துக்களுடைய அறநிலைத்துறையில் யாருனா வேறு யாருனா வர முடியுமா? இல்லை பொற்கோயிலில் இருக்கிற இவங்களதில் சீக்கிய இதில் யாருனா வர முடியுமா? வந்தால் வராது. அப்படியே வந்து உட்கார்ந்தாங்கன்னு வைங்க, அந்த ரெண்டு பேர் ஒரு அபிப்பிராயம் சொல்லுவாங்க. அப்போ இந்துக்களுக்கும் முஸ்லீமுக்கும் இடையில் ஒரு இதை மூட்டி விடுறதுக்கான ஒரு வேலையை அவங்க பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போது ஒரு அடுத்து உத்தரப்பிரதேசம் அங்கே தேர்தல்லாம் வருது. அந்த தேர்தலை குறிக்கோளை கொண்டு வந்து அது பண்ண, அதை விட எரியக்கூடிய பிரச்சனை எவ்வளோ இருக்குது இல்லைங்களா? பாலஸ்தீன பிரச்சனை இருக்குது, மணிப்பூர் பிரச்சனை இருக்குது, வயநாட்டில் இந்த தண்ணி பிரச்சனை இருக்குது. அதை பற்றியெல்லாம் எடுக்காமல் இப்போ இதை எடுத்துருக்காங்கன்னா இதனுடைய ஒரு முக்கியமான காரணம் அது ஒண்டி தான்.
இந்தியா ஜனநாயக நாடு, மதசார்பற்ற நாடு என்றெல்லாம் நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். நம்ம கல்வி எல்லா நிலையங்கள்லையும் கூட இது சம்மந்தமாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் பாஜக கடந்த இந்த 3 முறை ஆட்சி செய்த பிறகு சிறுபான்மையினரை நசுக்கக்கூடிய வேலைகளை தான் செய்யுது. இப்போ வக்பு வாரிய சட்டத்தில் கையில் எடுக்கிறது கூட சிறுபான்மையினரை பழிவாங்கும் நடவடிக்கையாக தான் இது வந்து மத்தியில் ஆளக்கூடிய பாஜக RSS தன்னுடைய RSS அஜெண்டாவையும் சித்தாந்தத்தையும் கையில் எடுத்து இதை பண்ணிகிட்டு இருக்குது. எத்தனை முறை குட்டுப்பட்டாலும் பாஜக திருந்தாது என்பதற்கு இது ஒரு உதாரணம்.
அது தப்பான திட்டமா, அப்படி இருக்கக்கூடாது. நாட்டில் மக்களுக்கு பிரிவினையை உண்டாக்கும். இது மக்கள்கிட்ட ஜாதிங்கிற ஒரு இதை வந்து பிரிவினை உண்டாக்கும். அது வந்து பாராளுமன்றத்தில் இது பண்ணுறது இது மிகப்பெரிய தவறுமா. என்னுடைய கருத்து இது என்னென்னா, நம்ம நாட்டில் வந்து ஜாதி அடிப்படையில் எதுவுமே வந்து வகுப்பு வாரின்னு பிரிக்கக்கூடாது. எல்லாரும் நம்ம ஒற்றுமையாக இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறது, என்னுடைய கருத்து.
இது வந்து மக்களுக்கு எதிரான சட்டமாக தான் தெரியுது. இது அவர் கொண்டு வர சட்டம் எதுவுமே சரியில்லை. பாஜக bjp அது வன்முறை, அது வந்து நம்ம தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற இதில் தான் இருக்குது. பொதுவாக வக்போர்டில் வந்து முஸ்லீம் இனத்தவர்களை ஏன் சேர்க்கக்கூடாது? அது தவறான இது. அது அதனால் அதை நாங்கள் வன்மையாக நானும் கண்டிக்கிறோம்.
அவங்களுடைய RSSனுடைய அஜெண்டாவை அவர் நிறைவேற்றின்னு வர்றாரு. அதுதான் RSSனுடைய அஜெண்டா, இந்துத்துவா அஜெண்டா. இந்துத்துவான்றதை இந்துக்கள் எல்லாரும் ஒன்றா, எல்லாரும் சேர்ந்த இந்துக்கள் அல்ல. அது வெறும் உயர் ஜாதி சமுதாயத்தினுடைய அஜெண்டா தான் அவங்களது. அதை நிறைவேற்றுவதற்கான ஒரு வழிகளை இன்னமும் அவர் தான் மெஜாரிட்டி இல்லைன்னு தெரிஞ்சும் அதை அமுல்படுத்திட்டு வருது. தான் மக்களை மக்களாக மதிக்காமல் எதேச்சதிகாரமாக அவங்களுடைய அஜெண்டாவை மாத்திரம் பார்த்து நடத்தின்னு இருக்காங்க.
கண்டிப்பாக கடந்த 2 மெஜாரிட்டி இருந்து கூட அவங்க பண்ண முடியாதது. இப்போ மைனாரிட்டி அரசாங்கம் அமைக்கும் போது கூட இதை பண்ணாவிட்டால் RSSக்கான அந்த தகுதியோடு இருக்கக்கூடிய இந்த பாஜகவினுடைய விஷயம் வந்து வெளிப்பட்டுடும். ரெண்டாவது முக்கியமான காரணம்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி இது வெறும் இந்தியாவை ஒரு மதச்சார்பற்ற நாடு என்பதை அறிவிக்காமலேயே சிறுபான்மை மக்களை நசுக்குவதிலே தான் குறியாக இருக்குது. அவங்களுடைய மெயின் அஜெண்டாவே அதுதான். அதுலேருந்து அவங்க மாற போகிறதில்ல, மாறவும் மாட்டாங்க. அதை எதிர்த்த போராட்டங்களும் இயக்கங்களும் நம்ம வந்து பாஜக அரசாங்கத்துக்கு எதிராக நம்ம செய்யாவிட்டால் இனி வருங்காலங்களில் இது இந்தியா மதசார்பற்ற நாடு அப்படி இல்லை என்பதை பாஜக வெளிப்படையாக அறிவித்துவிடும்.
இது மக்களை பிளவுபடுத்தி விரோதமாக்குற ஒரு சட்டம், ரைட்டுங்களா? நம்ம முஸ்லீம் இந்துக்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை. பாஜக வந்து ஒரு மதவாத அரசியல், அது இனத்துங்களை இது மாதிரி ஜாதி அடிப்படைகளை கொண்டாந்து போட்டு பிரித்து மக்கள்கிட்ட வந்து ரொம்ப ஜாதி அடிப்படையில் பிளவுகளை உண்டாக்க தான் பார்க்குது மதவாத அரசு. இந்து மோடி வந்து முத்தாலாக் சட்டம், முஸ்லீம்ங்கிறது நம்ம நாட்டில் நம்ம அண்ணன் தம்பியாக பழகுறோம். எப்படி நம்ம அண்ணன் தம்பியாக பழகுறோம். ஆனால் மோடியோட இது என்னன்னா, முஸ்லீம்கள் மத அடிப்படையில் அரசியல் பண்ணுறது நாட்டுக்கு இது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. மதங்கிறது இருக்கவே கூடாது. ஒற்றுமை, மக்கள் எல்லா மக்களும் நம்ம ஒற்றுமையாக இருக்கணும்.
அடிப்படையிலேருந்து நம்மளுக்கு தெரியுதுல, எப்பயுமே அவங்க வந்து இந்து மதவாதி தான். இந்த முஸ்லீம் மதவாதிகள் நம்ம அவங்களை நசுக்கணும்னு சொல்லி அவங்கள, அதை விட கிறிஸ்டின்னு இந்த ஏழை பிற்படுத்தப்பட்டவர்களை அவர் நசுக்க தான் செய்கிறாங்க. அதை கண்டிப்பாக செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்களுடைய தத்துவார்த்தமே அதுதான். ஆமாம், பிரதமர் சொல்லி ஒரு 7 பிள்ளை இருந்தால் 7 பிள்ளைக்கும் ஒரு தாயாக இருக்கணும், பொதுவாக இருக்கணும். இப்போ எல்லா விஷயத்துலையும் நம்மளை தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்க. நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய நிதி உதவி கொடுக்கல, நம்ம வெள்ளத்தில் பாதித்தோம் அதுக்கும் கொடுக்கல. எல்லாமே இப்போ நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு அவரை பற்றி புரிஞ்சு போச்சு. ஆனால் ஓட்டுக்காக ஒரு நாளைக்கு ஒரு ட்ரிப்பு, அந்த ஓட்டுக்கு எத்தனை ட்ரிப்பு வந்தார் நம்ம தமிழ்நாட்டுக்கு. கடைசியில் கூட வந்து விவேகானந்தர் பாறையில் பூஜை பண்ணார், அதோடு போயிட்டார். அவர் நாட்டுக்கும் அவர் இது சரியில்லை. அவர் வீட்டை ஒழுங்காக பார்த்தா நாட்டை ஒழுங்காக பார்ப்பார். அதனால் அவரை நம்ம கண்டிப்பாக நாங்கள் வெறுக்கிறோம் எல்லாமே. அவங்க நியாயமான கேள்வி தானே கேட்குறாங்க, தப்பாக கேட்கலல்ல, நியாயமான கேள்வி தானே, அதை செய்ய மாட்டாங்களா அவங்க? அதனால் மொத்தத்தில் அதனால் வந்து இது வந்து கண்டிக்கத்தக்கது, ரொம்ப வன்முறையாக கண்டிக்கிறோம் நாங்கள்.
இல்லை, அவங்க சொன்னது ரொம்ப சரியான கருத்து தான். இந்த கருத்தில் மாறுபட்ட எந்த கருத்தும் வேறு யாரும் சொல்ல முடியாது. ஜனநாயகத்தை விரும்புபவர்கள், மதச்சார்பற்ற நாடு என்பதை ஒத்துக்கொள்பவர்கள் யாராக இருந்தாலும் அந்த கருத்தை வரவேற்பார்கள். அதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை.
மதச்சார்புக்கு அற்றவர்களாக இருக்கக்கூடியவர்கள், அதாவது பாஜக போன்ற வலதுசாரி அமைப்புகள் இதை கையில் எடுக்கும்போது இதில் வந்து அவங்க வந்து இப்படி தான் செய்வாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதே அவங்க மெஜாரிட்டியோடு வந்திருந்தால் இந்த ஆட்டம் பேயாட்டமாக இருந்திருக்கும்.
kanimozhi அம்மா வந்து டாக்டர் கலைஞர் ஐயா வந்து எப்படின்னா ஜாதிங்கிறத ஒழிக்கணும்னு நினைச்சவர். அவங்களுக்கு பிறந்தவங்க அவங்க வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க, ரைட்டா? அவங்க வந்து kanimozhi அம்மா அவங்க அப்பா இந்த மாதிரி மதவாதம் நம்ம நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு கொண்டாந்தவர், சமூக நீதிக்காக போராடினவர் கலைஞர். அவருடைய மகள் வந்து எப்படி விடுவாங்களா? விட மாட்டாங்க. எல்லாம் ஒற்றுமையாக இருக்குன்னு தான் நினைப்பாங்க. அவங்க நியாயமாக போராடி இருக்காங்க பார்லிமெண்ட்டில். அதுமாரி நம்ம விசிகா தலைவரும் போராடி இருக்காரு. அதனால் விசிகா தலைவர் பேசுனதையும் நான் பார்த்தேன், kanimozhi அம்மா பேசுனதையும் பார்த்தேன். நியாயமான காரிக்கை. அதனால தான் வந்து இப்போ பார்லிமெண்ட் அந்த சட்டத்தை நிறைவேற்றலை. ஆனால் அதை பரிசீலிக்கணும்னு சொல்கிறேன் நானே.
கண்டிப்பாக அதுதான் நான் முதல்ல சொன்னது. அதனால தான் முதல்ல சொன்னது. இந்து அறநிலையத்துறையில் பண்ணுவாங்கல்ல, கிறிஸ்டியானிட்டி சேரிட்டிஸில் பண்ண முடியுமா? இல்லை சீக்கியர்களுடைய அந்த இதில் பண்ண முடியுமா? இதுலையும் பண்ண முடியாதுல்ல. அதுக்கு அந்த அவங்க கேட்ட கேள்வி கரெக்டு தான்.
இல்லை, அவர் வந்து எப்படி தெரியுமாம்மா, அவர் வந்து ஒரு மதவாத வெறி. அவருக்கு ஒரே ஒரு குறிக்கோள், மதத்தை வந்து மக்கள் நம்ம ஒற்றுமையாக இருக்கணும்னு நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். அவர் அந்த எண்ணம் கிடையாதும்மா.
அரசியலில் அரசு பதவி பிரமாணம் எடுக்கும் போதே, ஒரு பிரதமர் பதவி பிரமாணம் எடுக்கும் போதே அவர் சொல்கிற கருத்து என்ன? நான் இந்திய நாடு ஜனநாயக நாடு, மதச்சார்பற்ற நாடு, அனைத்து மக்களுக்காகவும் நான் உழைப்பேன்றாரு. இங்கே வந்து என்ன பேசிகிட்டு இருக்காங்க? ஆனால் மதச்சார்பு அற்ற நாடுன்னு அவர் உறுதிமொழி கொடுத்தாலும் அவர் அப்படி நடந்துக்க முடியாது. ஏன்னா அவருடைய RSS உடைய சித்தாந்தம் அதை வழிகாட்டுது. அதன் அடிப்படையில் தான் அவர் செயல்பட, இந்திய மக்களுக்காக அவர் வந்து செய்ய போகிறது இல்லை. பெரும் முதலாளிக்காகவும் அதாவது RSSனுடைய கொள்கையையும் சித்தாந்தத்தையும் கையில் ஏந்தி அவர் கொடியை பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரதமர், அவர்கிட்ட போய் இதெல்லாம் கிடைக்குமா? அது மயிலே மயிலனா இறக்க போடாது. அப்போது நாம தான் இந்த ஜனநாயக ஒற்றுமை விரும்பக்கூடியவர்கள், மதச்சார்பற்ற நாடாக விரும்பக்கூடிய அனைத்து மக்களும் இதற்கு எதிரான கருத்துக்களையும் இதற்கு எதிரான விஷயங்களை தான் கையில் எடுப்பாங்க. எனவே பாஜக இப்போவும் அது தன்னை வந்து ஒரு மதச்சார்பு உள்ள ஒரு கட்சியாக தான் அது பிரதிபலிக்கிறது என்பது தான் இது. இப்போது ஆதரவு கொடுத்துருக்கிற நாயுடுவாக இருந்தாலும் சரி, நிதிஷ்குமாராக இருந்தாலும் சரி, இதை கண்டுக்கவே மாட்டாங்க, கண்டுக்க போகிறதில்ல. ஏனென்றால் அவர்கள் கேட்கக்கூடிய அனைத்து கூலிகளும் கொடுக்கப்பட்டுச்சு. விலை போன அந்த 2 பேருக்கான எல்லா சலுகைகளும் செய்யப்பட்டது, செய்யப்படும். இனிமேலும் அவர்கள் எந்த வாயும் திறக்க போகிறதில்லை. ஜனநாயக நாடில் ஜனநாயகம் மீண்டும் ஒரு எலெக்ஷன் நடக்கணும். அது ஜனநாயகத்தில் மக்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஆட்சி அமையணும்னா பிஜேபி ஒழியணும்.